அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. அதே வேளையில ராசிநாதன் செவ்வாயினுடைய சஞ்சாரத்தால தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால முடிவெடுக்க முடியும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து முடிவெடுக்கிறது நமக்கு நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கடுமையான பணிச்சுமை காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிறோம். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமம். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தினருக்காக குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். ஒரு ரொம்ப நாளாக ஒரு சில காரியங்களை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடைபெறும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
மிதுனராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். ஆனாலும் ராசிநாதன் புத பகவானுடைய அமைப்பு, சஞ்சாரம் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய பலமளிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். சுணங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். வீடு, மண், மனை பாக்கியங்கள், யோகங்கள் அமைப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். முயற்சிகள் வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்கள், ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல நீச நிலையில இருந்தாலும் ஸ்தான பலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஐந்தாம் இடத்துல ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும் போது பலவிதமான நன்மைகள் நமக்கு அன்றைய நாள்ல நடைபெறும். தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்திலும் உங்களால முடிவெடுக்க முடியும். சுபவரைய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்துமே விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே வீடு மண்மனை யோகங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம், ஒரு ஏற்றம் இன்னைக்கு உங்களுக்கு காணப்படுறது. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியத்திலும் ஒரு மேன்மை, கீர்த்தி உங்களுக்கு இன்று உண்டாகும். நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில கிடைக்க போகுது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
கன்னியாராசி அன்பர்கள், தைரிய வீரிய ஸ்தானத்துல கோச்சார சந்திரன் சஞ்சாரம் பண்றார். ஒன்பதாம் இடம் பலமா இருக்கு, ரெண்டாம் இடம் பலமா இருக்கு. நிச்சயமா பெரிய மாற்றங்களை நாம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். முக்கியமா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அனைத்து வகையிலும் அனுகூலங்கள் உண்டாகும். பலவிதமான ஒரு நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் ஒரு காண்பீர்கள். ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு நண்பர்கள் உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய பாக்கியங்கள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் நமக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். பொதுவா சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். தந்தை வழி தந்தை வழி உறவினர்கள் இவங்களால இன்றைக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கலாம். அது மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சங்கட நிலை விலகும். நடக்காது அப்படின்னு நாம நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு நமக்கு நல்லபடியா நடந்து முடியும். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தப்படுறார். இது வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னு நாம சொல்லலாம். எல்லா விதமான நற்காரியங்களும் இன்றைக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிறோம். நண்பர்கள் உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலங்கள், பாக்கியங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் அயன சயன போக விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணினாலும் தொழில் உத்தியோகத்துல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நாம எதிர்பார்க்கலாம். பலவிதமான நன்மைகள் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்கும். ஒரு நீண்ட நாட்களாக இழுபறியா இருந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், மனசுக்கு கவலை தரக்கூடிய கவலை தந்த விஷயங்கள் எல்லாத்திலையுமே ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள், ஒரு ஏற்றங்கள் காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்கள், கேந்திரங்கள் நமக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. இந்த கேந்திரங்கள் அப்படி நம்ம கணக்கு எடுத்துட்டாலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிரகங்களுடைய ஆதிபத்தியம் இன்னைக்கு நமக்கு கேந்திரங்கள்ல மட்டுமே வேலை செய்யும். ரொம்ப ஒரு சிறப்பான உத்தமோத்தமமான ஒரு நாள். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். குழந்தைகளுக்காக எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வீடு, மண், மனை, வாகன அமைப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய அந்த திரிகோணாதிபதிகள் நாடிப்படி, அதாவது ஒன்னஞ்சு ஒம்பது படி சம்பந்தப்படுறதுனால இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வளர்ச்சி காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வளமான செல்வத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை not ரீச்சபிளில் இருக்குது, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். உங்களை நாங்கள் திருப்பி காண்டாக்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.